ஓம் விக்னேஸ்வரா போற்றி, ஓம் நவக்கிரக நரலை போற்றி. மீனராசி நேயர்களுக்கு வணக்கம். மீனராசி காலப்புருஷ சக்கரத்தின் 12ஆம் இடம், குரு பகவானின் ஆட்சி வீடு. ஏழரை சனியில் இருக்கிறீங்க, விரைய சனியில் இருக்கிறீங்க. கிரக நிலைகள் வந்து அந்த அளவுக்கு சரியாக இல்லை மீனராசிக்கு. அதனால் மீனராசிக்கு தொடர்ந்து வீடியோ போடுறேன். அப்பப்போ நடக்கிற நிகழ்வுகளெல்லாம் சொல்கிறேன். எந்தெந்த விஷயத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும், எச்சரிக்கையாக இருக்கணும், அதெல்லாம் உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் கொடுத்துட்டு தான் இருக்கேன். சாதக பாதங்களை அப்பப்போ அப்டேட் பண்ணுறோம் போதி ஜோதிடத்திலிருந்து. Bodhi Jothidam எப்போயுமே மீனராசிக்கு ஒரு உற்ற தோழனாக காவலனாக இருக்கும். ஏன்னா ஏழரை சனி காலத்தில் இருக்கிறீங்க. 2030 வரைக்கும் உங்களுக்கு ஒரு பெரிய கராகரகம் இருக்குது, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா சனி பகவானோட ஆதிக்கத்தில் இருக்கிறீங்க. நிறைய வீடியோக்களை சொல்லியிருக்கிறேன். ஜனன ஜாதகத்தில் தசாபுத்தி சரியில்லாதவங்களுக்கு கூடுதல் சுமையாக இருக்கும். இதுக்கு முன்னாடி கூட ஒரு வீடியோ போட்டிருந்தேன் சந்திர திசையை பற்றி. சந்திர திசை நடக்கிறவங்களுக்கு சந்திர பகவானோட அமைப்பை பற்றி போட்டிருந்தேன். அந்த வீடியோ நிறைய பேர் பாராட்டினாங்க. அதனுடைய தொடர்ச்சி இருக்குது. தசைக்கு தான் போட்டிருக்கிறேன். சந்திரனோட அமைப்பும் அவருடைய தசாவுடைய அந்த 10 வருடத்துக்கு எப்படி இருக்கும், அவருடைய இயல்பு நிலை எப்படி இருக்கும், என்னென்ன ஜாதகத்தில் அவர் எந்த இடத்துல இருந்தால் எப்படி நன்மைகள் கொடுப்பார், அதை சொல்லியிருக்கிறேன். புத்திகளுக்கு இன்னும் சொல்லலை. அடுத்த வீடியோ வந்து புத்திகளுக்கு போடுறேன். இந்த வீடியோ வந்து புதனை பற்றி ஞாபகப்படுத்துகிறேன். புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒரு முக்கியமான கிரகம். கடுகு சிரித்தாலும் காரம் சிரிக்காது அப்படிம்பாங்க. அதுபோல் புதன் வந்து உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவன். புதன் வந்து இருக்கிற கிரகத்திலே ரொம்ப சின்ன கிரகம், வலிமை குறைந்த கிரகம். ஆனால் அவருக்கு தசாபுத்தி ஆண்டுகள் நிறைய இருக்குது. உங்களுக்கு புதன் தசை நடந்திருக்கும், ஆரம்ப கட்டத்திலே முடிஞ்சிருக்கும். பூரட்டாதி 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு ஒரு 40 வயசுக்குள்ளே வந்திருக்கும். அதுபோக உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கும் ஒரு 30-35 வயசுக்குள்ளே வந்துட்டு போயிடும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவங்க புதன் தசையில் தான் பிறந்திருப்பீங்க, சரியா? அதனால் புதன் தசை வந்து மீனராசிக்கு வந்து ஒரு ரிலேட்டடான தசை தான். உங்களுக்கு வந்து ஆரம்ப கட்டத்திலே வந்துட்டு போயிருக்கும். ஒரு 40 வயசுக்குள்ளே புதன் தசையை கிராஸ் பண்ணியிருப்பீங்க. ஓகே, இப்போ படிக்கிற மாணவர்களுக்கும் புதன் தசை நடக்கும். மீனராசியில் ஆரம்ப கல்வி படிக்கிறவர்கள், உயர்கல்வி படிக்கிறவர்களுக்கும் புதன் தசை நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அவங்களுக்கு இந்த வீடியோ ஒரு முக்கியமான ஒரு வீடியோவாக இருக்கும். இந்த பதிவு வந்து அவங்களுக்கு வந்து ஒரு முக்கியமான தேவையான பதிவாக இருக்கும். ஓகே, புதன் வந்து அஸ்தமனம் அடைகிறாரு. புதன் பொதுவாக வருஷத்துக்கு 3 தடவை இல்லைன்னா 4 தடவை, 3லிருந்து 4 தடவை அஸ்தமனம் அடைவார். சூரியனால் அஸ்தமனம் அடைவார். சூரியனுக்கு முன்பின் ஒரு 10 டிகிரிக்குள்ளே போகும்போது அவர் அஸ்தமனம் அடைவார். இது வந்து இயற்கை தான், இயல்பு தான். இருந்த போதிலும் புதன் வந்து அஸ்தமனம் அடையும் போது அவர் சம்மந்தப்பட்ட காரகத்துவங்கள் கெடுக்கப்படும், சரியா? இயல்பு நிலைக்கு மாறி இருப்பார். அப்படி இயல்பு நிலைக்கு மாறி இருக்கும்போது பலன்கள் அந்த அளவு இருக்காது. இப்போ புதன் வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. 31/5/2024 இன்று போகிறாரு, சரியா? இன்று வந்து உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு போகிறாரு, ரிஷபத்துக்கு போகிறாரு. ரிஷபத்தில் ஸ்தான பலன் தான் எடுக்கிறாரு. வீடு கொடுத்தவன் ஆட்சி பட்டு இருக்கிறதுனால நல்ல ஒரு யோகம் கிடைக்குது. உங்கள் ராசிக்கு 3ஆம் இடத்துல அவர் வந்து சுக்கிரன், குரு, சூரியன் கூட சேர்றாரு. இதில் சூரியன் கூட சேர்றது நல்ல அமைப்பு தான், புத ஆதித்ய யோகம் தான். சுக்கிரன் வந்து உங்கள் ராசிக்கு 8 கூடையவன், 8 3 கூடையவன்.
சூரியன் வந்து 6 கூடையவன். ஸோ 6 8 கூடையவன் கூட சேர்றதுனால புதன் கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் ஆவார். அங்கே யோகமும் இருக்குது, புதாதித்ய யோகம், லட்சுமி நாராயண யோகம், இந்த யோகமெல்லாம் இருக்குது. ஆனால் அந்த யோகம் வந்து பரிபூர்ணமாக மீனராசிக்கு கிடைக்கல, ஒரு பாதகத்தோடு தான் கிடைக்குது. சரியா? குறைபட்டு தான் கிடைக்குது, பரிபூர்ணமாக அந்த யோகம் வந்து வலுப்பெறவில்லை. சரி, இந்த காலகட்டத்தில் நீங்கள் எந்தெந்த விஷயத்தில் கவனமாக இருக்கணும், உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் நடக்கு அதை நான் சொல்கிறேன். நான் இந்த தலைப்பு வந்து எப்படி போடுவேன்னா, தம்மையில் கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காதுன்னு தான் போடுறேன். நீங்கள் அதை வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா புதன் ஒரு சின்ன கிரகம் இருக்கிறாரு, ஆனால் அவருடைய சாதக பாதங்கள் வந்து பெரிய அளவுக்கு பாதிக்கும். சரியா? புதன் வந்து பொதுவாக வந்து படிப்புக்குள்ள கிரகம். மனிதனுக்கு வந்து படிப்பு, புத்திசாலித்தனம், போட்டி, விளையாட்டு எல்லாத்துக்குமே புதன் தான் வருவார். ஏன்னா புதனுடைய இயல்பு வந்து ரொம்ப முக்கியமானது மனித வாழ்க்கைக்கு. அன்றாடம் வந்து அதை நம்ம வந்து அனுபவிச்சு தான் ஆகணும். ஏன்னா புதனுடைய பேச்சு ரொம்ப முக்கியம், நமக்கு பேசுகிறது ரொம்ப முக்கியம், படிப்பு முக்கியம், புத்திசாலித்தனம் முக்கியம், வியாபாரம் முக்கியம். இது போய் நிறைய சொல்லிகிட்டே போகலாம். இதுக்கெல்லாம் வந்து புதன் தான் காரணமாவார். அவர் இப்போ 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் கவலைகள் அதிகமாக இருக்கும். மற்றவங்ககிட்ட கொஞ்சம் பணிந்து நடப்பீங்க. எதாக இருந்தாலும் மனசுக்குள்ள ஒரு பயம் இருக்கும், மற்றவங்க பேச்சை கேட்டு போவீங்க. இருந்த போதிலும் தொழில் வியாபார வர்த்தகம் தொழிலில் ஒரு நுணுக்கம் இருக்கும், அது ஒரு திறமை இருக்கும், பொறுமையாக இருப்பீங்க. வேண்டிய சமயத்துக்கு பண வசதி இருக்கும், அதில் எந்த பிரச்சனையும் இருக்காது. பொதுவாக கையில் காசு பணம் இருக்கும், ஒரு ரொட்டேஷனுக்கு பணம் வந்து வந்துட்டு போகும். சகோதர வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். ஆள் கொஞ்சம் மந்திரம் கால் மதி முக்கால்னு இருப்பீங்க. சரியா? மந்திரம் கால் மதி முக்கால். ஏன்னா ஒரு 3ஆம் இடத்துல இருக்கிறதுனால அந்த மந்திரத்தை ஒரு இதை கொடுப்பாரு, நல்ல ஒரு ஆலோசனை கொடுப்பாரு. எதிரிகளால் எந்த பிரச்சனையும் இருக்காது. யாரும் எதிர்ப்பு கொடுத்தாங்களோ அதை பின்னாச்சும் வெளியே வந்துடுவீங்க. எதிரிகள் தொல்லை இருக்காது. எதிரிகளை வெல்லும் ஆற்றலை வந்து புதன் கொடுப்பாரு. அதுபோக வந்து அலைச்சல் இருக்கும். சரியா? அலைச்சல் இருக்கும். மனதில் ஒரு குருட்டு தைரியம் இருக்கும். சரியா? அசட்டு தைரியம் சொல்லுவாங்க, அது மாதிரி அசட்டு தைரியம், குருட்டு தைரியம் இருக்கும். உடன் பிறந்தவர்களுக்கு நிறைய உதவி பண்ணுவீங்க. சரியா? அவங்க மேலே ஆசாபாசமாக இருப்பீங்க. அதுபோக வந்து தமிழ்பால் ஆர்வம் கொண்டவர்கள் நல்லா இருக்கும். தமிழ் இலக்கணம் இலக்கியம் படித்தவர்கள், தமிழ் டீச்சர், தமிழ் பண்டிட்டுக்கெல்லாம் நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். கவிதை கற்பனை, கவிதை எழுதுகிறவங்க, கட்டுரை எழுதுகிறவங்களுக்கு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். திரைப்பட துறையை சேர்ந்தவங்களுக்கு நல்ல விதமாக பார்க்கப்படுகிறது. 3ஆம் இடத்துல இருக்க போது அதெல்லாம் கொடுப்பாரு. ஏன்னா இயல்பு நிலையை கொடுப்பார் அவர். அஸ்தமனமானாலுமே சுக்கிரன் வீட்டில் அவர் ஆட்சி பெற்ற சுக்கிரன் வீட்டில் இருக்கனால சில காரகத்த விஷயத்தெல்லாம் கொடுப்பாரு, கவனமாக பார்க்கப்படுகிறது. 9ஆம் இடத்தை பார்க்கறதுனால பெண்களுக்கு ஒரு நல்ல ஒரு காலகட்டமாக இருக்கும். பெண்களுக்கு வந்து குழந்தை பேர் கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு காலமாக பார்க்கப்படுகிறது. இப்படி சில நல்ல பலன்கள்லாம் கொடுக்குறாரு. இருந்தாலும் சில அசுப பலன்களையும் சேர்த்து கொடுக்குறாரு. அசுப பலன்கள்லாம் என்ன? ஆகாத பலன்கள், பாதகங்களை மீனராசி கொடுக்குறாரு. அந்த விஷயத்தில் மட்டும் கவனமாக இருங்க. அவர் ஜூன் 3ஆம் தேதி அஸ்தமனம் அடைகிறாரு. ஜூன் 3ஆம் தேதி அஸ்தமனம் அடைகிறவர் வந்து ஜூன் 25ஆம் தேதி அஸ்தமன நிலையிலேருந்து வெளியே வராரு. ஸோ கிட்டத்தட்ட 23 நாட்கள் அஸ்தமன நிலையில் இருக்கிறாரு. 23 நாட்கள் மட்டும் நான் சொல்கிற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. மீனராசி நேயர்களே, புதன் அஸ்தமான நிலையில் வந்து அவர் வந்து உங்கள் ராசிக்கு 4 7 கூடியவன். தாயாரோட உடல்நலத்தை பார்த்துக்கோங்க. விவசாயம் பண்ணுறவங்களுக்கு அந்த விவசாய சாகுபடியில் சில பிரச்சனைகள் வரும். விவசாயம் கொள்முதல் பண்ணி வியாபாரம் பண்ணுவீங்க பார்த்தீங்களா, நெல், மற்ற பொருட்கள், காய்கறிகள் இதெல்லாமே தோட்டத்துலேருந்து எடுத்து மார்க்கெட்டிங் பண்ணுவீங்க. மார்க்கெட்டில் வியாபாரம் பண்ணும்போது அதில் சில பிரச்சனைகள் வரும், போட்டிகள் நிறைந்திருக்கும். அதனால் வேளாண் உற்பத்தி பண்ணுறவர்கள் விற்பனை பண்ணும்போது சில பிரச்சனைகள் சந்திக்கக்கூடும். அதுபோக வண்டி வாகனம் வச்சுருக்கிறவங்க, ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் வச்சுருக்கிறவங்களுக்கு சில பிரச்சனை இருக்கும். அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். அதனால் அக்கௌண்ட்ஸ் எல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. ஏழு கூடியவன் அஸ்தமனம் அடைகிறதுனால கணவன் மனைவி உறவில் சில மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வரும், புரிதல் கம்மியாக இருக்கும். அதனால் ஒருத்தருக்கு ஒருத்தர் ஈகோ வரும், பிரச்சனை வரும். அதனால் கணவன் மனைவி விஷயத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. கூட்டு தொழில் ஷேர் மார்க்கெட்டில் பிரச்சனை வரும். புதன் வந்து ஷேர் மார்க்கெட்டை குறிக்கிற கிரகம். அதனால் ஷேர் மார்க்கெட்டில் அந்தாலும் இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. எதையும் யோசனை பண்ணி செய்யுங்க. அகலக்கால் வைக்காதீங்க. என்னமோ சொல்லுவாங்கள்ல, அகலமாக உழுவதை காட்டிலும் ஆழமாக உழுங்க. எதையுமே ஆழ்ந்த சிந்தனையோடு செய்யுங்க, சிறப்பாக இருக்கும். நண்பர் விஷயத்துலையும் கவனமாக இருங்க. நண்பர் விஷயத்தில் பிரச்சனை வர்றதுனால நண்பர் விஷயத்தில் மிக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். உறவினர்கள் விஷயத்திலும் கவனமாக இருக்கணும். உறவினர்கள் யார், சொந்த பந்தங்கள் தான். வீட்டுக்கு யாரும் வந்துட்டு போனாலும் சரி, இல்லை நீங்கள் மற்றவங்க வீட்டுக்கு வந்துட்டு போனாலும் சரி, அவங்க இந்த நேரத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எதனாச்சும் வாக்குவாதங்கள், பேச்சுவார்த்தையில் பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. புதன் ஒரு வாக்கிய குறிக்கிற கிரகம். அதனால் வாக்குவாதம் முற்றி எதனாச்சும் பஞ்சாயத்து வர்றதுக்கு பிரச்சனை இருக்கிறதுனால ரொம்ப கவனமாக இருக்கணும். ஜூன் 25 வரைக்கும் ரொம்ப கவனமாக இருக்கணும் நேயர்களே, நான் சொன்ன இதில். அதுபோக வந்து கலை சம்மந்தப்பட்டவங்க, சிற்பம், ஓவியம், ஆடல் பாடல் சம்மந்தப்பட்டவர்கள் கவனமாக இருக்கணும். திரைப்பட சேர்ந்தவர்கள், சிறப்படத்துறை சேர்ந்தவர்கள், சின்ன கலைஞர்கள், சின்ன திரை கலைஞர்கள், இவங்கெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சரியா? யாருக்கிட்ட ஆர்குமெண்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா புதன் வந்து ஆர்குமெண்ட்டை கொடுக்குற கிரகம். தர்க்கம் பண்ணக்கூடாது, வாதம் பண்ணக்கூடாது, ரொம்ப கவனமாக இருக்கணும். அதுபோக வக்கீல் வேலை பார்க்குறவங்க, டீச்சர் வேலை பார்க்குறவங்களும் மீனராசியில் சேர்ந்தவர்கள் வந்து கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுவும் கூட்டு தொழிலில் இருக்கிறவங்க, ஜாயிண்ட் வச்சர் போட்டு செய்கிறவங்க, அந்த அசோசியேஷனில் இருக்கிறவங்கெல்லாம் மிக எச்சரிக்கையாக பார்க்கப்படுகிறது. இதெல்லாம் வந்து சின்ன சின்ன விசேஷங்கள் தான், சின்ன சின்ன விஷயங்கள் தான். ஆனால் பெரிய பெரிய காரியங்கள் நடக்கும். அதனால தான் சொன்னேன், கடுகு சிறுத்தாலும் காரம் சிறுக்காது. நமக்கு வந்து அதோடைய விளைவுகள் வந்து கொஞ்ச நாளைக்கு தான் இருக்கும். ஆனால் அதனுடைய விளைவுகள் வந்து ரொம்ப தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால் நம்ம வந்து அந்தந்த நேரத்தில் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துட்டு போகணும். சில விஷயத்தில் எச்சரிக்கையாக இருந்துட்டு போகணும். இப்போ மீனராசியில் எல்லாருமே வந்து வக்கீல் வேலையோ டீச்சர் வேலையோ பார்க்க போகிறது கிடையாது. ஆனால் குறிப்பிட்ட பேர் பார்ப்பாங்க. அவங்களுக்கு வந்து இந்த வீடியோ பிரயோஜனமாக இருக்கும். அதனால தான் எப்போயுமே போதி ஜோதிடத்தில் நான் வீடியோ கொஞ்சம் கூடுதலாக போடுவேன். அது காரணம் என்னென்னா, பலதரப்பட்ட மக்கள் பலதரப்பட்ட தொழிலில் இருப்பாங்க, வியாபாரத்தில் இருப்பாங்க. அவங்களுக்கு போய் சேரணும். ஏன்னா இதை வந்து பொது வெளியில் வந்து கரெக்டாக எக்ஸாக்டாக சொல்ல முடியாது. என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கரெக்டாக சொல்ல முடியாது. தனி மனித ஜாதகத்தை செக் பண்ணி சொல்கிறது வேறு. பொது வழியில் மீனராசிக்கு 10 50 ரூபா சொல்லும்போது நம்ம வந்து சில தகவல்களை கூடுதலாக தான் சொல்லணும். கூடுதலாக சொன்னோம்னா சம்மந்தப்பட்டவங்க வந்து தனக்கு தேவையானதை எடுத்துக்கிடுவாங்க. சரியா நேர்களே? தேவையில்லாதவங்க விட்டுருங்க. மீனராசியில் எல்லாத்துக்கும் இப்படி இருக்குமா? அப்படி இல்லை. சரியா? படிக்கிற மாணவர்கள், அதுபோக நான் சொன்ன விஷயத்தில் ஈடுபாடு இருக்கிறவங்க, தொழில் வியாபாரம் பண்ணுறவங்க, விவசாயம் சம்மந்தப்பட்டவங்க, ட்ராவல்ஸ் டிரான்ஸ்போர்ட் சம்மந்தப்பட்டவங்க, அக்கௌண்ட் சம்மந்தப்பட்டவங்க, ஐடி சம்மந்தப்பட்டவங்க, சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸ், இப்படி நிறைய பேர் சொல்லிட்டு போகலாம். எங்களை போன்ற ஜோதிடர்கள், இவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். வாக்கு பேச்சை மூலதனமாக கொண்டு செய்கிறவங்களும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா புதன் வந்து அஸ்தமனம் அடைகிறார் அல்லவா, அதில் வந்து அந்த அளவுக்கு விருத்தி இருக்காது, அபிவிருத்தி இருக்காது. சில சங்கடங்களையும் சில பிரச்சனைகளையும் சந்திக்கிற மாதிரி இருக்கும், அவ்வளவே, வேறொன்றும் இல்லை. அதுபோக புதன் 4 கூடியவன். உயர்கல்வி படிக்கிற மாணவர்கள் நல்லா படிக்கணும், சரியா? உயர்கல்வி படிக்கிற மாணவர்களும் கவனமாக இருங்க, பாடப்புஸ்தகத்தில் கவனமாக படிங்க. அதுபோக வயதானவர்கள் தேக ஆரோக்கியத்தை பார்த்துக்கோங்க. தேக ஆரோக்கியத்தில் பிரச்சனை வரும். உடன் பிறந்தவர்களோடும் உறவு முறை நல்லா இருக்கலாம். ஏன்னா 3ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. இருந்தாலும் சில கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது, சரியா? உடன் பிறந்தவரிடம் சில கருத்து வேறுபாடு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சில பேருக்கு வேலை மாற்றம் இருக்கும், அதை தவிர்த்துருங்க. இந்த காலகட்டத்தில் டிரான்ஸ்ஃபர் எதுவும் வாங்காதீங்க, இடத்த மாற்றாதீங்க. எதனாச்சும் ஒரு கம்பெனியில் வேலை பார்த்தீங்கன்னா டக்குன்னு அதிலேருந்து வெளியே வந்துடாதீங்க. பொதுவாக தனியார் துறையில் வேலை பார்க்குறவங்க ஒரு இடத்த விட்டு வெளியே வரதா இருந்தால் இன்னொரு கம்பெனியில் வேலை ஆஃபர் லெட்டரோ அப்பாயின்மெண்ட் லெட்டரோ வாங்கிட்டு வெளியே போங்க. ஏன்னா இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கிறது பெரிய விஷயமா இருக்குது. வியாபாரத்தில் எந்த மாற்றமும் செய்ய வேண்டாம், இருக்குது அப்படியே ருட்டீனாக கொண்டு போங்க. அது மாதிரி முதலீடுகளும் பண்ண வேண்டாம். வியாபாரத்தில் தொழிலோ புதுசாக எதுவும் முதலீடு அதிகமான முதலீடு பண்ணி பணத்தை இன்வெஸ்ட் பண்ண வேண்டாம். விபத்து ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால வண்டி வாகனம் ஓட்டும்போது கவனமாக இருங்க, சரியா? ஏழரை சனி வந்து உங்களுக்கு இருக்குது, அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா விரயத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால எப்படினாலும் உங்களை செலவழுத்து விடுறதுக்கு கெட்டிக்காரனாக இருப்பார் அவர். சனி பகவானுடைய பிறந்த நாள் வருது, அதுக்கு வேணால் தனியாக ஒரு வீடியோ போடுறேன், சரியா? ஜூன் 6ஆம் தேதி வருது, அதை மையப்படுத்தி அடுத்த ஒரு வீடியோ போடுறேன். ஏன்னா நீங்கள் ஏழரை சனியில் இருக்கிறதுனால அந்த வழிபாடும் பண்ணுங்க. இது வந்து புதனை பற்றி போட்டது தான். புதன் வந்து உங்கள் ராசிக்கு ஒரு முக்கியமான கிரகம் தான், நல்ல பலன்களை கொடுக்குறவர் தான். அஸ்தமன நிலையில் இருக்கிறதுனால அடுத்து வருகின்ற ஒரு 23 24 நாட்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கறதுக்கு அவர் வாய்ப்பு இல்லை, கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதுபோக வந்து நீங்கள் வந்து கணவன் உறவு ரொம்ப முக்கியம். ஏன்னா கணவன் மனைவி உறவு தான் வந்து ஒரு இயல்பானது. மற்ற உறவு கூட கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிடுவோம். கணவன் மனைவி உறவுங்கிறது வந்து யதார்த்தமானது. ஏன்னா தவிர்க்க முடியாத உறவு வந்து கணவன் மனைவி உறவு. கொஞ்சம் கவனமாக இருங்க, சரியா நேர்களே? ஏன்னா புதன் வந்து ஒரு பெரிய கூட்டணியில் போய் உட்காந்துருக்கிறாரு. சதுர்கிரக கூட்டணியில் உட்காந்துருக்கிறாரு. சுக்கிரன் கூடயும் சேர்ந்துருக்காரு, சூரியன் கூடயும் சேர்ந்துருக்கிறாரு. சுக்கிரனும் சூரியனும் மீனராசிக்கு நல்லது செய்கிற கிரகங்கள் அல்ல. அஷ்டமாதிபதி கூடயும் ரணருண ரோகஸ்தானாதிபதி கூடயும் கலஸ்தர ஸ்தானாதிபதி சேர்றதுனால கொஞ்சம் சிக்கல் இருக்க தான் செய்யும், கான்ட்ரவர்ஷன் வரத்தான் செய்யும். ஊடல், அது என்ன சொல்லுவாங்க, கணவன் மனைவிக்குள்ள வர கருத்து வேறுபாடுக்கு என்ன சொல்லுவாங்க, ஊடல்னு சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். அதாவது ஒருத்தருக்கு ஒருத்தர் பொய் முகம் காட்டிக்கிறது, பேசாமல் போகிறது, சாட்டிக்கிறது, இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். கொஞ்சம் கவனமாக யதார்த்தத்தை புரிஞ்சுக்கிட்டு கவனமாக இருங்க. புதன்கிழமை தோறும் புதன் வரையில் பசுமாட்டுக்கு பச்சை காய்கறி கொடுங்க, பச்சைக்கீரை கொடுங்க. வாய்ப்பு இருந்ததுன்னா சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, தாயாரை கும்பிடுங்க, சுக்கிரனை கும்பிடுற மாதிரி பெருமாளை கும்பிடுங்க, புதனை கும்பிடுற மாதிரி ஆஞ்சநேயரை கும்பிட்டு வந்தீங்கன்னா சனி பகவானை கும்பிடுற மாதிரி தான். அதனால் மீனராசி நேயர்களுக்கு இருக்கிற கோயிலே முக்கியமான கோயில் பெருமாள் கோயில் தான். பெருமாள் கோயிலை மறந்துடாதீங்க. ஏழரை சனி முடிகிற வரைக்கும் 2030 வரைக்கும் பெருமாள் கோயில் தான் போகணும். ஏன்னா அங்கே தான் முக்கியமான கிரகங்கள், முக்கியமான தெய்வங்கள் இருக்குது. மீனராசிக்கு வந்து பிரச்சனை பண்ணுற கிரகம் வந்து சுக்கிரனும் சனி பகவானும் தான். புதனும் அப்பப்போ பிரச்சனை பண்ணுவார், இந்த அஸ்தமன நிலையில் பிரச்சனை பண்ணுவார். அதனால் நீங்கள் என்ன பண்ணணும்னா பெருமாள் கோயிலுக்கு போய் தாயாரை கும்பிடுங்க. தாயாருக்கு வந்து செந்தாமரை பூ கொடுத்து கும்பிடுங்க. இல்லைன்னா தாயாருக்கு வந்து பூ கொடுக்கலாம், மல்லிகை பூ மற்ற பூலாம் கொடுத்து கும்பிடலாம். அடுத்து வந்து பெருமாளுக்கு துளசி கொடுங்க. துளசியை கொடுத்து பெருமாளை கும்பிட்டுவாங்க. ஆஞ்சநேயருக்கு விளக்கு போடுங்க, நெய் விளக்கு போடுங்க, வெண்ணெய் சாத்துங்க, வடமாலை சாத்துங்க, துளசி மாலை பண்ணுங்க. இதெல்லாம் பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வந்து சுக்கிரன், புதன், சனி பகவானுடைய அருள் கிடைக்கும். சூரியன் வந்து உங்கள் ராசிக்கு 6 குடையவன், ரணருண ரோகஸ்தானாபதி. சூரியனும் மீன ராசியை கெடுக்கிற கிரகம் தான். தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணுங்க. சரியா? தினமும் சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ஆத்ம பலம் அதிகரிக்கும். சரியா? எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் அதை தாங்குகிற சக்தியை சூரியன் கொடுப்பாரு. வேலை வெட்டிக்கு போகிறவங்களும் நல்லாயிருக்கும். தொழில் எந்த பிரச்சனையும் இருக்காது. அரசு வழியில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தகப்பன் வழி உறவு முறை நல்லபடியாக இருக்கும். சில மனிதனுக்கு தேவையான ஃபண்டமெண்டல்ஸ் அடிப்படை தகுதி ஃபுல்லாக சூரிய பகவான் நிறைவேற்றிடுவார். ஆத்ம பலத்தை கொடுப்பார். அதுதான் முக்கியம், மனிதனுக்கு ரொம்ப முக்கியம். எதையும் சக்தியை கொடுப்பார், தாங்குகிற சக்தியை கொடுப்பார். சரியா? அதைத்தான் சொல்லுவாங்க, இதயம் தாங்கும் இதயமாங்க. அந்த இதயம் தாங்கும் இதயத்தை கொடுக்குற ஒரே கடவுள் வந்து சிவபெருமான் தான். அவருடைய வம்சம் வந்து சூரியன் தான். அதனால் மீனராசினியர்கள் சூரியனை கண்டிப்பாக கும்பிட்டே ஆகணும். சரியா? அதுக்கு நீங்கள் வந்து சிவன் கோயிலுக்கு போகலாம். சிவன் கோயிலுக்கு வந்து சனிக்கிழமை போகலாம், புதன்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போகலாம். உங்கள் சாய்ஸ் தான். கோயிலுக்கு போகிறது ஒரு பக்கம் இருந்தாலுமே நம்ம வீட்டில் இருந்துகிட்டே சில காரியங்களை பண்ணலாம். அந்த காரியங்களை பண்ணுறதுனால தெய்வ கிரகத்துடைய அனுக்கிரகம் கிடைக்கும், கெடுபலங்கள் குறையும், தாக்கம் குறையும். சரியா? பசுமாட்டுக்கு வந்து புதன்கிழமை புதன் ஓரை காலையில் 6 to 2, மதியம் 1 to 2 நீங்கள் வந்து பசுமாட்டுக்கு வந்து காய்கறிகளோ பச்சைக்கீரைகளோ பாசிப்பருப்பு சாதமோ இல்லைன்னா பருப்பு சாதமோ கொடுத்தீங்கன்னா புதனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். அதுபோக சூரிய நமஸ்காரம் பண்ணிங்கன்னா சூரியனுடைய அனுக்கிரகம் கிடைக்கும். ஓகே. அது சுக்கிரனுடைய அனுக்கிரகம் பண்ணணும்னா கன்னி பெண்கள், திருமணமான சுமங்கலி பெண்களுக்கு எதனாச்சும் உதவி பண்ணணும். சரியா? அது நீங்கள் பண்ணலாம். உங்கள் வசதிக்கு ஏற்ற மாதிரி பண்ணினீங்கன்னா சுக்கிரனோட அனுக்கிரகம் கிடைக்கும். சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு வந்து அது பெரிய யோகமாக இருக்கும். சில பேர் சுக்கிரதசை நடக்கும். இப்போ வந்து மீனராசியில் சுக்கிரதசையை கண்டிப்பாக ஒரு குறிப்பிட்ட வயதில் இருக்கிறவங்க நடந்துகிட்ருக்கும். சுக்கிரதசை நடக்கிறவங்களுக்கு அது வந்து மிகச்சிறப்பாக இருக்கும். சுக்கிரதசைக்கு வந்து முக்கியமாக வந்து பெண்களுக்கு உதவி பண்ணணும். பெண்களுக்கு வந்து ஒரு மாரல் சப்போர்ட் பண்ணணும். உதவி பண்ணினீங்கன்னா நல்லபடியாக இருக்கும். ஓகே நேரில் சுக்கிரதசைக்கு நான் தனியாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த வீடியோ வந்து புதனுக்காக போட்டால் தான் நிறைய தகவல் சொல்லியிருக்கிறேன். தகவலை எடுத்துக்கோங்க, நல்லதை எடுத்துக்கோங்க, கெட்டதை விட்டுருங்க. நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். எல்லாமல்ல இறைவன் மீனராசி நேயர்களுக்கு சில சௌபாக்கியத்தையும் சில ஐஸ்வர்யத்தையும் சில நன்மைகளையும் கொடுப்பார். அனைத்து வளங்களையும் நலங்களையும் பெற்று தேக ஆரோக்கியத்துடன் தீர்க்காயுளுடன் நீடோடி வாழ்க, நிறைந்த வளம் பெறுக. நன்றி நேயர்களே.